சுனாமி தினத்தன் தினமான இன்று பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய மீனவ நல முன்னணி சங்கத்தின் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. அமைதி ஊர்வலமும் கடலில் பால் ஊற்றியும் பூ மரியாதை தூவியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் இந்திய மீனவ நல முன்னணி சங்கத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. மேலும் தமிழக அரசுக்கு ஒரு இந்திய மீனவ நல முன்னணி சங்கத்தின் சார்பாகவும் மீனவர்களின் சார்பாகவும் கோரிக்கை கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஒன்று, மீன பாரம்பரியமான மீனவர்களை மீனவர்கள் பழங்குடி பட்டியலில் இணைக்க தாங்கள் அறிவித்தது போல, தேர்தல் அறிக்கையில் அறிவித்ததைப் போல பழங்குடியினர் பட்டியலில் இணைப்பது இணைப்போம் என்பது சொன்னதை தாங்கள் இந்த இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளாக மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்பதும், மேலும் எண்ணூர் பழவேற்காடு பகுதியில் சிபிசிஎல் கம்பெனியின் மூலமாக ஏற்பட்ட ஆயில் கழிவு ஆயில் கழிவின் காரணமாக பாதிக்கப்பட்ட, அதாவது அந்த ஆயில் எந்த அளவுக்கு, அதாவது சென்னை மெரினா வரையில் பரவி உள்ளது. வடக்கு பக்கம் பார்த்தால் பழவேற்காட்டை தாண்டி பரவி உள்ளதாக பசுமை தீர்ப்பாயத்தின் மூலமாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி அந்த ஆயில் கலந்த மீனவ கிராமங்கள் அத்தனையையும் கண்டறிந்து அத்தனை கிராம மக்களுக்கும் ஒவ்வொரு மீனவனுக்கும் குறைந்தது இருபத்தைந்தாயிரம் வழங்க வேண்டும் என இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த மிக்ஸாம் புயலால் ஏற்பட்ட க கனமழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற தூத்துக்குடி மாவட்டம், அதாவது தென் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மீனவ குடும்பங்கள் மிகவும் மோசமான நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் மீண்டு வரு வர வேண்டும் என்றால், அவர்களின் வாழ்வாதாரம் சிறப்படைய வேண்டும் என்றால் ஒவ்வொருவருக்கும் மானியமாக, முழு மானியமாக குறைந்தது அஞ்சு லட்சம் வழங்கி அவர்கள் விசைப்படகுக்கும் கட்டுமரத்திற்கும் கணக்கெடுத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்பட தமிழக அரசு முன்வர வேண்டும். அடுத்த கட்டமாக மீனவர் கூட்டுறவு சங்கத்தில் மீன பாரம்பரிய மீனவர்களை தவிர மற்ற சமூகத்தை சேர்ந்தவரோ மற்ற சாதியினை சேர்ந்தவரோ உறுப்பினராக இருந்தால் கண்டறியப்பட்டு அவர்களை நீக்கிய பிறகு மீனவர் கூட்டுறவு சங்கத்துக்கு தேர்தல் நடத்த வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.